கார் ரேஸ் விட்டா வெளிநாட்டு முதலாளிகள்லாம் அப்படி வந்துருவாங்க. நீ எதுக்கு அமெரிக்கா வர, இங்க இருந்து கார் ஓட்டிட்டு இருக்க வேண்டியதானே? அங்க தொள்ளாயிரம் கோடிக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவர்ந்து தொள்ளாயிரம் கோடிக்கு கையெழுத்து. அவர் கட்சியிலே இருக்கிற ஒரு பெருமகனார், முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு பெனால்டி தண்டம்.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
என் பேர் வளர்மதி. நான் இது மாதிரியெல்லாம் ரேஸ் எல்லாம் ப கண்ணால் கூட பார்த்ததில்லை. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அது மாதிரி சென்னையில் இந்த மாதிரி ஃபார்முலா ஃபோர் அது நடக்குது அப்படின்னா கலக்கிறீங்க அப்பா. இந்த கவர்மெண்ட்டு எந்த கவர்மெண்ட்டுமே செய்யாத செஞ்சு ரொம்ப நல்லா இது பண்ணிட்டீங்க. உங்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
முடிச்சிடலாம்.
கார் ரேஸ் ஓட்டுறவன் யாரு? அவன் யாருன்னே தெரியாது. என் பிள்ளைகளுக்கு சைக்கிள் பந்தயம் வச்சா கூட என் பிள்ளைய ஓட்டும்.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க! இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
நீ கொளுத்த பண திமிரு, பதவி திமிருல நீ தரை காரும் ஓட்டு, தரையில கப்பலை கூட ஓட்டு. ஆனா இந்த ஆட்டு எத்தனை நாளைக்குன்னு நீ கவனத்துல வச்சுக்கணும் தம்பி. இங்க பாரு தம்பி, இங்க பாரு தம்பி, இங்க பாரு தம்பி.
இதுக்கு அடுத்தது ஃபார்முலா த்ரீ இருக்கு, டூ இருக்கு, ஒன் தான் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப். ஸோ இதுல வந்து நாலு கேட்டகரி இருக்கு. இதுல நம்ம இப்பதான் பிகினர் கேட்டகரி இப்போ நடத்துறோம். இது ஏன் நடத்துறோம்னா அடுத்தடுத்த லெவல் போறதுக்கான மெயினான கேட்டகரி இந்த formula 4 தான். ஸோ வேர்ல்ட் லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கண்ட்ரி அவங்க கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அந்த கண்ட்ரிக்குள்ள வந்து இந்த மாதிரி சாம்பியன்ஷிப் நடத்துறது தான் formula 4.
உலகத்துல மிகப்பெரிய ராஜ்யங்கள்லாம் சரிஞ்சு விழுந்திருக்கு.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை? இந்த இழவுக்கு தான் யார் மேட்ருக்கெல்லாம் நான் வர்றதே இல்லை.
கோட்டையே விழுந்திருக்குது, குப்பை மேடு. ஒரு காத்து வந்தா எங்க பறந்து எங்க போகும்னு தெரியாது.
ஏய் சுபா குமார்,
இந்த ஒலி பெருக்கில் இருக்கிற சத்தம் அங்க கேக்குது. அது அந்த அந்த உயிர் ஊர்தி வந்து ஓங்கி ஓங்கின்னு கத்திக்கிட்டு இருக்கு, நகர முடியல. அவ்வளவு அடுக்கடுக்கடுக்கடுக்கான நெரிசலான போக்குவரத்து.
டேய் குரா குரா
அவ்வளவு அடுக்கடுக்கடுக்கடுக்கான நெரிசலான போக்குவரத்து.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. பெருமட்ட.
இந்த ஒலி பெருக்கில் இருக்கிற சத்தம் அங்க கேக்குது. அது அந்த அந்த உயிர் ஊர்தி வந்து ஓங்கி ஓங்கின்னு கத்திக்கிட்டு இருக்கு, நகர முடியல. அவ்வளவு அடுக்கடுக்கடுக்கடுக்கான நெரிசலான போக்குவரத்து இருக்கு, நகர முடியல. அவ்வளவு அடுக்கடுக்கடுக்கடுக்கான நெரிசலான போக்குவரத்து.
இந்த அநியாயம் பண்றியடா, கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
நீ அதான் திரும்ப திரும்ப சொன்ன, நீங்க விளையாட்டு துறை அமைச்சரா இருங்க, விளையாட்டு அமைச்சராயிராதீங்க. விளையாட்டு துறை அமைச்சரா இருங்க, விளையாட்டு அமைச்சராயிராதீங்க.
பண்ணிக்கு பனியன் போட்டா மாதிரி ஒரு உருவம்.
இதுல நகைச்சுவை வேற.
நீ உயர்ந்த உயர்ந்த முதலாளி கூட்டாண்மை நிறுவனங்கள் நடத்துகிற விளையாட்டா இருக்கு கார் பந்தயம், அந்த அந்த சதுரங்க விளையாட்டெல்லாம்.
இது வந்து ஒரு சார்பு சார்பு மக்கள் தான் இதுல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஸ்போர்ட் இருக்கிறது அதை உடைக்கிறதுக்கு தான் வந்து நம்மளோட கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகி இது எல்லாத்துக்குமே ஒன்னான சமம் அப்படின்றதான் நம்ம இதுல கொண்டு வராங்க.
வெயிட்டிங்கா
வந்து யாரு வேணாலும் பண்ணலான்றதுக்கு தான் நம்ம கவர்மெண்ட் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. நான் பண்ணும்போது இந்த நம்ம கவர்மெண்ட்ல அப்ப வந்து அந்த வேற எந்த ஆட்சியில இருந்தவங்களும் யாருமே இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணல. பண்ணியிருந்தா நான் அடுத்த லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்லையோ இதுலயோ பார்ட்டிசிபேட் பண்ணி எங்களால பண்ண முடிஞ்சிருக்கும்.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
எல்லாரும் சொல்றோம், இவ்வளவு சத்தம் போடுறோம், அதையும் மீறி நீங்க தான் நடத்துறீங்க. சதுரங்க விளையாட்டு யார் விளையாடுவா?
நீ எத்தனாவது படிச்சிருக்க?
சரி, இது இந்த கார் பந்தயம் ஓட்டுறவன் யாராவது உங்கால் இருக்கானா, நம்ம ஆள் இருக்கானா? திருநெல்வேலி தூத்துக்குடியில் யாராவது ஓட்டுறானா?
அதுக்கு முன்னாடி நம்மளோட முதல் முறையா வந்து நரேன் கார்த்திகேயன் அண்ணா அவர் தான் போய் ஃபார்முலா பார்ட்டிசிபேட் பண்ணார். அவர் அவரும் கருண் சந்தோக் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஏன் யாராலும் போக முடியல? ஏன்னா இந்த மாதிரி எதுவும் நடத்தாம இருக்கிறதுனாலதான் யாராலுமே போக முடியல. எந்த ஒரு கைடன்ஸுமே கிடையாது.
ம், சொல்லுங்க.
என்ன என்னாச்சு?
ஐயய்யே,
What's going on?
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
டெஃபினெட்லி இந்தியன் மோட்டார் ஸ்போர்ட் வந்து டெவலப் ஆகுது. அதுதான் இப்போ நீங்கள் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லா பேருக்கும் கிரிக்கெட் விளையாடலாம். ஸோ அதனால தான் கிரிக்கெட் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குது இந்தியாவில். பட் ஆனால் மோட்டார் ஸ்போர்ட் அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா இருக்கிறதே மூணு நாலு ட்ராக் தான் இந்தியாவில். ஸோ எல்லா இடத்துலையும் அந்த பாப்புலாரிட்டி வரல. பப்ளிக்கில் எல்லா பேருக்கும் வியூவர்ஸ் இப்போ பார்க்க வராங்க, டிக்கெட் எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால definitely there is a scope in motor sport and definitely F M S C I is doing a really great job. அது மாதிரி ப்ரமோட்டர்ஸ் ஜேகே டயர் இல்லை ஆர்பிபிஎல் எல்லா பேரும் அது மாதிரி ரொம்ப சப்போர்ட் பண்ணுது மோட்டார் ஸ்போர்ட்டை அண்ட் டெவலப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. And definitely it's getting developed.
அந்த காரை என்னைக்கா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஐயா,
ஆத்தாடி ஆத்தா,
அந்த காரை என்னைக்கா பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
நீங்கள் தரையில் கார் விடுங்க, கப்பல் கூட விடுங்க, நாங்கள் கேட்கல. எவ்வளோ நாளைக்கு விடுவீங்கன்னு பார்க்குறோம். இன்னும் ரெண்டாண்டு அவ்வளோதானே. அப்புறம்
சுபா வெங்கடேசன், வித்யா ராம்ராஜ், இந்த அஞ்சு பேரை பத்தி இந்த எதிர்கட்சி விமர்சனம் பண்ணாங்க பாத்தீங்களா? அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியாது. ஆனா இந்த அஞ்சு பேர் எங்க இருந்து வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த எலைட் பீப்புள் சமுதாயத்துல இருந்தோ, நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் பண்ணா எதுக்கு அப்படின்ற கேக்குறாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து கிடையாது. இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல ஒரு வில்லேஜ்ல இருந்து வந்து ஸ்போர்ட்ஸ்ல பங்கேற்று இப்போ ரீசெண்டா பாரிஸ் ஒலிம்பிக்ல குவாலிஃபை ஆகி போறவங்க.
ஏய் கிழவா, என்ன போசா வசந்த மாளிகை சிவாஜி நினப்பு? என்ன தண்ணி அடிச்சிருக்கியா? இல்லப்பா. அப்புறம் என்னமா அலம்புற?
இதெல்லாம் எது எப்படி சாத்தியமாகும்?
இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் சொல்லுங்க? இந்த மாதிரி நம்ம அரசாங்கம் வந்து முன்னெடுத்து வச்சு ஒரு ஒரு விஷயங்களும் பண்றதுனாலதான் கிராமப்புற மக்களுக்கு மட்டும் மக்கள் வரையும் போய் சேர்ந்து அங்க இருந்து ஒரு அஞ்சு பேர் வந்து ஒரு ஒலிம்பிக் போறாங்க. பாரிஸ் ஒலிம்பிக் போறது எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லுங்க. இந்தியாலேயே நம்ம தமிழ்நாட்டுல தான் நிறைய பேர் குவாலிஃபை ஆகி போயிருக்காங்க.
அந்த காரை என்னைக்கா பாத்திருக்கீங்களா நீங்க? ஐயா
என்ன என்னைய எப்ப பார்த்தாலும் சோகப்பாட்டே பாடிட்டு இருக்க?
இது வந்து
சந்தோஷமா பாடு.
பாடு சொப்னா பாடு. கமினி ஓ போடு.
சிவகார்த்திகேயன் நடிச்ச படத்துல வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல வரும்ல.
ம், என்னது என்னைக்கு இல்லாம நம்ம நாய் என்னைக்கு இப்படி குலைக்குது? ம்,
அந்த காரை என்னைக்கா பாத்திருக்கீங்களா நீங்க? ஐயா
இருப்பா, திருப்பணம் வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா?
அட அறிவு கிட்ட மூதேவி.
அவ்வளவுதானே. அப்புறம்
அந்தந்த காரியங்கள் வரும்போது அவங்களுக்கு கூச்சமும் வெக்கமும் வரத்தாங்க செய்யும். அதுதாங்க தமிழர் பண்பாடுங்கிறது.
இதுல வந்து நிறைய மேனுஃபேக்சர்ஸ் வராங்க, அதுல போய் அவங்க கலந்துக்கலாம், அதுல ஜாப் அவங்களுக்கு கிடைக்கும், இதுல இன்வால்வ் ஆகலாம். இப்ப நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க இந்த ஆட்டோமொபைல்ல, மோட்டார் ஸ்போர்ட்ல எல்லாம். பட் யாருக்குமே அந்த ஒரு வழி, எந்த வழியில போறது, என்ன பண்றதுன்ற ஒரு நாலேஜே இல்லாம இவ்வளவு காலமா இருந்தாங்க.
ஒரு ப்ளூ பிரிண்ட் இல்ல,
ஆஹ் ஒரு ப்ளூ பிரிண்ட் இல்ல. இப்ப வந்து நம்ம அரசு எடுத்து நடத்தும் போது இப்ப இவ்வளவு பேருக்கு தெரிய வருது.
பதவி பண திமிர்ல விளையாண்டா நீங்க தரையில கார் விடுங்க, கப்பல் கூட விடுங்க, நாங்க கேட்கல. எவ்வளவு நாளைக்கு விடுவீங்கன்னு பாக்குறோம்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன். கொஞ்சம் ஓவரா போயிட்டல, I am very sorry.
ஏ கொஞ்சம் பஸ் நிப்பாட்ட சொல்லுங்கப்பா இந்த இடத்துல.
நான் கேட்குறேன், எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் முன்னாடி வாங்கணுமா இல்லையா? ஏன் வந்து எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் முன்னாடி வாங்கலை? சரி, அதன் பிறகு ஒரு அஞ்சாறு மணி நேரம் கழிச்சு தாமதமாக வாங்கினாங்க. வழக்கமாக ப்ரொசீஜர் என்ன?
தம்பி ஏன் கத்துது?
என்னண்ணே பிஸ்கட் தீந்து போச்சுண்ணே.
ஏன் கத்துற?
என்னப்பா நாய் கத்துது? அட தண்ணி வைங்கப்பா.
நாங்கள் தனி நாடு கேட்கல, ஏன் கேட்கல, இந்த நாடே என்னது? அதை நீங்க நல்லா விளங்கின தம்பி. நாங்க செதறுகாய தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயில்கள்னு நினைக்காத, மொத்த தேங்காயும் என்னது?
என்ன என்ன எழவியா?
இந்தியா என் நாடு, பாரத நாடு, பைந்தமிழர் நாடு என்பதை இனி வரும் தலைமுறை என முழக்கத்தை முன்வைக்கணும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, பகைவர் அனைவரும் ஓடுதான்.
இது வாயால காவாயடா? சோறு தானே திங்கிற? வேணாம், அசிங்கம் கேட்டுருவேன் பாத்துக்க.
உங்களுக்கும் இந்தியாவுக்கு என்ன தொடர்பு? நீங்க தமிழ்நாட்டு தேர்தலில் போட்டியிட்டால் கூட முதலமைச்சராகி தமிழ் தேசியம் பெற முடியுமா? முதலமைச்சரானால் கூட இந்திய ஒன்றியத்துக்கு உட்பட்டதாகத்தானே அது இருக்க முடியும்.
அதுக்கு அண்ணன் விளக்கம் கொடுத்துட்டாரு. தேங்காய் பத்தை வாங்கிட்டு போறவன்னு நினைச்சியா நீ? தேங்காய் மொத்தமும் என்னதுதான்.
அதை நீங்க நல்லா விளங்கின தம்பி. நாங்க செதறுகாய தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயில்கள்னு நினைக்காத, மொத்த தேங்காயும் என்னது?
இந்தியாவே எனக்கு தான், இந்தியாவே தமிழ் தேசிய பூமி தான், நான் அதிபர் ஆகுவேன், இந்திய தமிழ் தேசியத்தை உருவாக்குவேன், அந்த லைனுக்கு வந்துட்டாரு அவரு.
சரி, அது மருத்துவத்தை தான் காட்டணும்.
மாதிரி கிடையாது, திரும்புற பக்கம்லாம் திருட்டு பசங்க தான். அதுக்கு ஏன்பா என் பக்கம் பாக்குற? சென்னை அந்த பக்கம் அப்படி பாரு, அந்த பக்கம் அந்த பக்கம்.
அதுல ஒரு சிக்கல் என்னன்னாக்கா, இவரை மருத்துவர்கிட்ட அனுப்பிச்சோம்னாக்கா வெளில வரும்போது அந்த மருத்துவர்
இப்படி இப்படி இப்படி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஒரு சீரழிவு நடந்து கொண்டிருக்கு. ரொம்ப சுருக்கமா நாம வேடிக்கையா பேசினாலும் ஒரு சீரழிவுக்கு உள்ளாக்கிட்டு இருக்கிறாரு. ரொம்ப உண்மையிலேயே அரசியலுக்கு கட்சிக்கெல்லாம் விடுங்க, ஒரு பொது நாகரிகத்துக்கே ஒரு ஆபத்தான ஒரு சக்தியாகத்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறாருன்னு நான் ரொம்ப உண்மையாக நம்புறேன்.
என் பேர் ஆரிஃபா, நான் ட்ரிப்ளிகேர்லேருந்து வரேன். இங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் கார் ரேசிங் லைவாக பார்க்குறேன். இதெல்லாம் முன்னாடி டிவியில் தான் பார்த்துருக்கேன். ஸோ thanks Udhayanidhi அண்ணா.